Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. இந்த விலாக் வந்து நம்ம ஊர் நோம்பி பற்றின விலாக் தான். நோம்பி டைமில் வீட்டில் இருக்க பூஜை பாத்திரமெல்லாம் விளக்காமல் எப்படி இருக்க முடியும்? பூஜை பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் துணியை வச்சு ஃபுல்லாக தொடச்சி வச்சிட்டோன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒன்றுமே ஆகாது. அந்த டாட் டாட்டாக புள்ளி புள்ளியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு போய் சாமி ரூமில் வச்சுட்டேன். அப்புறம் டின்னரை முடிச்சுட்டு எல்லோரும் கிளம்பியாச்சு. கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி பச்சை குடிசை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம கோயில் வந்து இடித்து கட்டிகிட்டு இருக்காங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரி இருக்குது. சீக்கிரமாக கும்பாபிஷேகம் விலாகும் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பூசாரி வீடு. இங்கே தான் வந்து ச உருவாரம் வந்து செஞ்சுருந்தாங்க. அங்கேருந்து பூசாரி தலையில் வச்சு சாமியோடைய உருவாரத்தை வந்து பட்டக்காரங்க வீடு அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அவங்க வீட்டுக்கு தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ இங்கே கொண்டு வந்து வச்சாச்சு. இங்கே வச்சு தான் அவங்க வந்து கொஞ்சம் நகையெல்லாம் கொடுத்தாங்க. நிறையா பாசி அந்த மாதிரியெல்லாம் நிறையா நகை கொடுத்தாங்க. அதையெல்லாம் வந்து அந்த சாமிக்கு போட்டு நம்ம கோயிலுக்கு கொண்டு போகிறது. அதாவது இவங்களோட பிள்ளையாமா சாமி, அதனால இங்கே வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணி சாமியை வந்து சந்தோஷமாக கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு வந்து சொன்னாங்க. சாமி சாமிக்கு வந்து இனி கண் திறக்கல, அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. ஆனால் வந்து இனி கண் திறக்கல. பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும் கண்ணுக்கிட்ட பாருங்கள். இப்போ வந்து ஒரு திரை மாதிரி ஒன்று போட்டு இப்போ தான் வந்து பூசாரி வந்து மை வச்சு கண்ணை வந்து திறந்து விட்டுருக்காரு. இப்போ பாருங்கள், சாமிக்கு வந்து கண் திறந்தாச்சு. பூஜை பண்ணி இவர் ஒரு பாட்டு சொல்லுவார் பாருங்க. இந்த மாதிரி பாட்டு சொல்லி சாமியை வந்து நம்ம கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும்.
அங்கே பூட்டிக்கிட்டே அம்மா நாங்க காதோர கருகமணியே பூட்டிக்கிட்டே அம்மாவை நாங்கள் வாரோம் அம்மா.
இதுதான் வேணாங்கிறது.
அம்மா மலை எங்க ஆத்தே வர போகிற அம்மா, அம்மா மலை எங்க ஆத்து வர போகிற அம்மா, அம்மா எந்திரி அம்மா முத்தாலே நாமாலுமே பச்சை கூடுச்சிக்கே போயிருவா ஐயா. இந்த பொண்ணான வாய் திறந்து போடுங்க ஐயா குலக.
அது சொல்லும் போதே எல்லாருமே நல்லா எமோஷ்னல் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாமியை தூக்கி பூசாரி தலையில் வச்சு இனி வந்து நம்ம சாமியை ஊரை சுற்றி கோயிலுக்கு கொண்டு போக வேண்டியது தான்.
கரெக்டாக சாமியை கொண்டு வந்து உள்ளே குடிசைக்குள்ளே வைக்கும் போது பார்த்திங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. இந்த முதல்லலாம் பழங்காலத்துலலாம் இந்த பந்தம் பிடிச்சி தான் வந்து எல்லா வேலையும் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியே வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருந்துச்சு. அந்த பந்தத்தை வெளிச்சத்துக்கு கரண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. நல்ல காற்றுங்க. ஆனால் மழை வந்துருன்னே நினச்சோம். அப்போவே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமி கூட வந்து பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் காவலுக்கு இருப்பாங்களாமா. இந்த சாமியை வந்து காவலுக்கு இல்லாமல் நம்ம பாட்டுக்கு போயிட்டோன்னா நைட் டைமில் வேறு வே வேறு ஊரில் மழை வேண்டி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம ஊருக்கு மழை வராது அப்படின்னு சொல்லிட்டு சாமி கூட காவலுக்கு பச்சை குடிசையில் வச்சுட்டு ஆளுக்கு வந்து இருப்பாங்க. இப்போவே எல்லோரும் போகாதீங்க, சாமிக்கு வந்து கும்மி அடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் கும்மி அடிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை காலையில் வீட்டில் வாசல் தெளித்து நல்லா சூப்பராக கோலமெல்லாம் போட்டுட்டு நம்ம முளைப்பாரி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்த மாதிரி நூல் கட்டி விடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பாட்டி. அதுக்காக வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் நூல் கட்டி விட்டுருந்தேன். நூல் கட்டி எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா க்ரீன் கலரில் ஆகும். இல்லைன்னா நம்ம முளைப்பாரி வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர்லேயே இருந்துச்சு நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தங்காட்டி. அதனால் கொண்டு போய் வெளியே வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. பாட்டி வந்து பச்சை மாவு செஞ்சிட்ருக்காங்க. நோம்பி டைமில் பச்சை மாவு இல்லாமல் ஒரு நோம்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக செய்ய வேணான்னு தான் சொன்னாங்க. நான் தான் இல்லை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடிமேட் பச்சரிசி மாவை வச்சு செஞ்சுருந்தோம். பாகு காய்ச்சி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. சரி நீங்கள் பாகு காய்ச்சுங்க, நான் வந்து மாவெல்லாம் சலிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த மாவு வந்து நல்லா சலிச்சு கொடுத்துட்டேன். பாகு காய்ச்சி எடுத்துகிட்டு வந்து லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்த அதுதான் வந்து கன்சிஸ்டன்சியாமா. ஏலக்காய் தூளெல்லாம் போட்டு நல்லா பாகு காய்ச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி போட்டு உருண்டை பிடிச்சிட்ருக்காங்க பாட்டி. நம்ம ஏற்க எப்பயுமே வந்து பச்சரிசி ஊற வச்சு அந்த மாதிரி தான் செய்வோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா டைம் இல்லை எதுக்குமே, எல்லாருமே வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறதால அதனால் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து இந்த மாதிரி சூப்பராக வந்து மாவு இடித்து கொடுத்துட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் ஒரு சந்தோஷம். மாவு இடித்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கே வந்துச்சு. நாங்கள் வந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு போக மாட்டோம். சாமி கோயிலுக்கு வந்து எடுத்துகிட்டு போக மாட்டோம். எல்லோரும் எடுத்துகிட்டு போவாங்க, நாங்கள் மட்டும் எடுத்துகிட்டு போக மாட்டோம். அது ஏன் என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னு கேட்டால் எல்லாருமே தெரியாது தெரியாதுங்கிறாங்க. இதுதான் வந்து மாவிளக்கு எப்படி அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். ஆசையாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியலையே. அழகாக எல்லோரும் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நான் வந்து சரி பொங்கல் வச்சு சாமிக்கு எடுத்துகிட்டு போவோம் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பெல்லாம் ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இருந்தாலும் மறுபடியும் பொங்கல் வைக்கிற டைமில் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு அடுப்பு கொஞ்சம் மேக்கப் பண்ணி விட்ருக்கேன். பொட்டு சந்தனமெல்லாம் வச்சோன்னா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும் பொங்கல் வைக்கிறதுக்கு. அதனால் வந்து இந்த மாதிரி பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நிறைய பேர் வந்து அக்கா நீங்கள் எந்த ஊர், அக்கா நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நிறையா கமெண்ட்டில் வந்து கேட்குறீங்க.
இது எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக இந்த டென் கே சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு கிவ் அவே மாதிரி வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அது எல்லாத்துக்குமே வந்து உங்கள் சப்போர்ட் வேணும். சூப்பராக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து நம்ம எந்த பானையில் பொங்கல் வைக்க போகிறோமோ அந்த பானைக்கு வந்து விபூதி பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு கும்பிட்டு நம்ம அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த அரிசி கழிஞ்ச தண்ணியை வந்து அந்த பாத்திரத்தில் ஊற்றி அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. பொறுமையாக பொங்கி வரட்டும் அப்படின்னு வந்து நினச்சிருந்தேன். பார்த்திங்கன்னா நல்லா பரவலாக பொங்கி வந்திருந்தது. ஒவ்வொரு கார்னரில் பொங்கினா ஒவ்வொரு இது இருக்காமா. நம்ம பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பொங்கி வந்திருந்தது. இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே வந்து சாமி கும்பிட்டு அரிசியை போட்டாச்சு. பாட்டி வந்து குக்கரில் வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. இல்லை வேணாம் வேணாம் அப்படியே பொறுமையாக வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே வச்சு விட்டேன். என்ன அவசரங்க, பொறுமையாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வச்சு விட்டுட்டு போய் சாமி ரூமில் போய் உள்ளே சாமிக்கெல்லாம் பொட்டு சந்தனமெல்லாம் வச்சுட்டு பா பூஜை பாத்திரமெல்லாம் விளக்கியிருந்தோம் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு விட்டுட்டு வந்து பார்த்தா பொங்கல் சூப்பராக வெந்துருச்சு. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா வெல்லமெல்லாம் போடல, நாட்டு சக்கரை போட்டு செஞ்சுருந்தேன். இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான், ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து சொல்லவே முடியாது, ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா எண்ணெயில் திராட்சையெல்லாம் போட்டு நல்லா போ புஸ்ஸுன்னு பலூன் மாதிரி வந்ததுக்கப்புறம் பொங்கல் வந்து செஞ்சாச்சு. சூப்பரான பொங்கல் ரெடி. முதல்ல எடுத்துகிட்டு போய் நம்ம விநாயகருக்கு வச்சுட்டு நம்ம மாவிளக்கு செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து வீட்டிலேயே வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். ஏன் வந்து நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டோம் அப்படிங்கிற ரீசன் வந்து நான் ஏதாவது ஒரு பெரியவங்க கிட்டே கேட்டு உங்களுக்கு வந்து ஒரு விலாகில் ஷேர் பண்ணுறேன். சூப்பராக விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நம்ம அங்கே சாமிக்கு கொண்டு போகிறக்கும் பொங்கலெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அப்படியே வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. எல்லோரும் கோயிலில் வேறு ஆள் இருப்பாங்களா என்னன்னு தெரிலன்னு வந்து என் ஹஸ்பண்ட் ஒரே அவசரம், அதனால் அவசர அவசரமாக வந்து பேகை தூக்கிட்டு கிளம்பியாச்சு. முதல்ல வந்து நம்ம அரச மரத்து விநாயகர் கோயிலுக்கு தான் வந்திருந்தேன். இந்த சாமி வந்து ஏற்கனவே விலாகில் காட்டியிருப்பேன். இந்த மாதிரி இது வச்சுருக்காங்க, பானை வச்சுருக்காங்கன்னு சொல்லி அதுக்காக தான் முக்கால்வாசி நோம்பியே சாட்டியிருக்காங்க. சாமி வந்து இங்கே பச்சை குடிசைக்குள்ளே நல்லா ஜாலியாக உட்காந்துருக்காங்க. போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. அந்த அன்னைக்கு சாயந்தரம் தான் வந்து ப முளைப்பாரி எடுத்துகிட்டு நம்ம வந்து சாமி கோயிலுக்கு வந்து போவோம். ஸோ அதுக்கு முன்னாடி வீட்டிலேயே வந்து விபூதி சந்தனமெல்லாம் வச்சு சாமிக்கு வந்து பத்தி குச்சி காட்டி அப்படியே வந்து எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. ஏன் நான் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து போகிறேன். அதனால எனக்கு பயங்கர ஹாப்பி. ஜெய்குட்டியும் இதுதான் ஃபஸ்ட் டைமா, என்ன பண்ணுவாங்கன்னே தெரிலம்மா, எல்லோரும் எங்கம்மா போகிறாங்க எங்கம்மா வராங்கன்னு ஒரே கேள்வி. இவங்களெல்லாம் பார்த்ததே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓஹோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம கோயிலுக்கு தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. குட்டீஸ்க்கெல்லாம் முளைப்பாரி போட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த குட்டி குட்டியாக சின்ன சின்ன சட்டியில் வந்து கம்பு போட்டு கொடுத்துருந்தாங்க. வெயிட் வந்து கம்மியாக இருக்கும் இல்லையா, அதனால கம்பு, தட்டைப்பயிறு, நவதானியம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து முக்கியமாக இதில் பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா கம்பு தான். ஒரே ஈவனாக வளர்ந்துருந்தது. நம்மளோடதும் அப்படி தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து அந்த கம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சது. நெக்ஸ்ட் இயர் வந்து அந்த கம்பை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு ஒருத்தரோட முளைப்பாரி ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒன்று பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா dark green colour. Dark green கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லி அத்தமாக சொல்லியிருந்தாங்க. இந்த மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து எப்பயுமே மூடியே வச்சுருந்துருப்பாங்க, வெயிலில் வச்சுருக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து மஞ்சள் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி அத்தம்மா சொல்லியிருந்தாங்க.
எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதில் டெக்கரேஷன் வேறு. இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நான் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி எடுத்துகிட்டு போயிருப்பேனே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் என்ன, வழக்கம் போல் கும்மி தான். நம்ம இந்த கும்மியெல்லாம் அடிச்சுட்டு முளைப்பாரி எடுத்துகிட்டு போய் அங்கே அந்த பக்கம் வந்து கிணறு மாதிரி இருக்கும், அந்த இடத்துல கொண்டு போய் போட்டு வந்ததுக்கப்புறம் சாமி உருவாரத்தில் இருக்கு இல்லையா கைப்பகுதி, அந்த இடத்த வந்து உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம உருவாரம் செய்யணுன்னா அந்த மண்ணை யூஸ் பண்ணி செய்வாங்களாமா. இனி வந்து நம்ம வீடியோவோட லாஸ்ட் எண்டிங்க்கு வந்தாச்சு. நாங்கள் முளைப்பாரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து விடும்போதே வந்து சூப்பராக இடியும் இடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. நம்ம வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.